அனைத்துகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்திருக்கோம்டா, கார்னருக்கு வந்திருக்கோம். பொன்னால பாலத்துல தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாலத்தில் இருக்கிறோம். இப்போ நல்லா மழை பெய்து கடல்லாம் நல்லா நிரம்பி இருக்குது. இப்போ சுற்றி பார்த்தோம்னா நாங்கள் எல்லாம் இறால் கூடுகள் எல்லாம் அடிச்சு கொண்டிருக்கிறேன். நான் அதில் காட்டுறேன் உங்களுக்கு. பக்கத்தில் Jaffna நிற்கிறார். வணக்கம்.
வணக்கம். நான் இந்த மைக்கை பொத்தி கொண்டிருக்கேன். உனக்கு காத்தடிக்குது, இந்த தலையெல்லாம் இந்த பறக்குது.
காத்தடிக்குது, அதான் இப்போ மைக் பிடிக்கிற மாதிரி தான் பிடிச்சி கழிச்சு கொண்டிருக்கிறோம்.
பேக் பறந்தது, இந்த மோட்டர் பைக்கில் இருக்கிற சாக்கு பறந்தது, அப்படி காத்து.
பைக்குண்ட. ஓகே ஓகே, நாங்கள் இப்போ கார்னரை சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன இடங்கள் இருக்குது, ஸ்கூல்கள், அது பொது பேங்குகள் எல்லாம் எங்கே இருக்குன்னு சுற்றி பார்க்க போகிறோம்.
சுத்தி பார்க்க முதல்ல ஒன்றை சொல்லணும் இல்லை, ஏற்கனவே ஒன்று எடுத்த நாங்க
என்னது ஏற்கனவே ஒன்று எடுத்து நாங்கள் அதை அப்பேக்கு எடுக்க வந்து மேரிக்கு முதல் எடுத்து என்னண்டா சரியான நோய் அப்போ நல்லா காத்திரிச்சு கொண்டு இருந்தது. கடல்லாம் வத்தி போயிருந்தது. இப்போ இருக்கிற மாதிரி இல்லை, அப்போ நல்லா வத்தி போயிருந்தது. எடுத்து கொண்டு போய் வீட்டை எடிட் பண்ண போட்டா இரை இரைன்னு இறைஞ்சிச்சு.
போடுற அதான் இப்ப பொத்தி கொண்டிருக்காங்க.
அதான் இப்போ இப்படி கதைக்கிறோம். மற்ற கஜுனா பீச் எல்லாம் பார்க்கலாம். நாங்கள் இப்போ பொன்னால பாலத்தில் அப்படியே நேராக போய் ஜெட்டி அடிக்கலாம் போயிட்டு அப்படியே எங்கள் கஜுனா பீச் எல்லாம் போவோம். முடிஞ்சா kovalam வெளிச்ச வீட்டுக்கும் போக முடியுமெண்டா போய்க்கொள்வோம். சரி ஓகே, இந்த காணொலிக்கு போகும் முதல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி ஓகே, நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். கார்னருக்கு பொன்னால பாலத்தால போகிறோம். என்ன ஒரு சின்ன சிக்கலண்டா காத்து சரியான மழை நேரம் தானே. இப்போ காத்தும் கூட சில நேரம் இந்த வீடியோஸ்ல இறைகிறதும் இதாக இருக்கும். ஒன்றும் செய்யலாது, என்ன பைக்கில் போயிருக்க கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த இங்கே நாங்கள் பார்த்தோம்னா நிறைய அந்த இறால் கூடுகள் அடிச்சு கிடக்குது பாருங்க. இப்போ இந்த நேரம் இறால் அதுகள் படுறது கூட நினைக்கிறேன். ஏன்னா முந்தைய சீசன்ல இறால் வர்றது குறைவாக இருக்கிறது. இப்போ சந்தையில நாங்கள் கூட பார்த்தோம்னா இறால் நிறைய இருக்கிறது. அந்த இறால் கூடுகளுக்கு எக்கச்சக்கமாக அடிச்சு கிடக்குது. நிறைய பிரிச்சு பிரிச்சு எக்கச்சக்கமாக அடிச்சு பாருங்க. நீங்க பார்த்தீங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கொஞ்சம் மழையில கொஞ்சம் நல்ல ஒரு வெயில் உண்டு. இப்போ ஒரு 2-3 நாளா கொஞ்சம் வெயில் கிளைமேட்டு தான் இருக்குது. மழை வந்து சரியான குறைவு தான். இடையக்க கொஞ்ச நாள் பெய்கிறது, பிறகு விட்டுட்டு திருப்பி பெய்கிறது. இப்படி தானே இருந்தது. நாங்கள் கிட்ட போயிட்டோம். ஒரு நாளை பார்த்தால கார்னர் கிட்ட போயிட்டோம். இஞ்சால பார்த்தோம்னா கண்டல் தாவரங்கள் இருக்குது பாருங்க. இந்த மிண்டி வேரெல்லாம் வச்சு கண்டல் தாவரம். இது வந்து நல்லா அப்படியே தொடர்ந்து படையா இருந்தா நல்லா இருக்கும். ஆனா இப்ப குறைவு இங்கால. நான் பார்த்தால கிட்டத்தட்ட 100க்கு மேல இறால் கூடுகள் இருக்கும் நினைக்கிறேன். அதெல்லாம் நல்லா பெருசா அடிச்சு கொண்டு இருந்தாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன இருக்குது. அங்க வந்ததுல நல்லா பெருசா அடிச்சு கொண்டு வந்தாங்க. இதுக்கு என்னென்னு இறால் உள்ள போறன்னு எல்லாம் தெரியல எனக்கு. ஏதோ தடியல் குட்டி நெட்டுகள் கட்டி கிடக்கு. என்னென்னு உள்ள போகுன்றாள் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இறால் கூட தான் சொல்றவ எக்கச்சக்கமா அடிச்சிருக்குது. சரி, நாங்கள் எப்படி எங்களை கார்னருக்குள்ள போய் நாங்கள் என்ன வேணும் பார்த்துக்கொள்வோம். நாங்கள் வந்துட்டோம் கார்னருக்கு. karainagar உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அதுல போர்டு இருக்கு பாருங்க. இங்கால karainagar பிரதேச சபை வரவேற்கிற இதுலயும் ஒரு போர்டு இருக்குது.
இதான் நுழைவாயில், கார்னர் நுழைவாயில். சரி, நாங்கள் அப்படியே உள்ள போவோம். உள்ள போய் என்னென்ன இருக்குது, எங்கெங்க இருக்குன்னு எல்லாம் பார்த்துக்கொள்வோம். எங்கால பார்த்தீங்கன்னா நுழைவாயில் பக்கத்துலேயே ஒரு புது கட்டிடம் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். என்ன கட்டடம் தெரியல, மாடி கட்டிடம் ஒன்று கட்டி கொண்டிருக்கிறோம். இங்கால எல்லாம் நிறைய தண்ணி வந்துடுது, அந்த மழைக்காக நிறைய தண்ணிகள் வந்துடுது. சரி, ஓகே, நாங்கள் அப்படியே வந்து நேராக வந்தோம்டா வலந்திர சந்தி வரும் கார்னர். இந்த கார்னர் வலந்திர சந்தி. இதில் பார்த்தோம்னா இங்கால ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், கார்னர் வலந்திர பஸ் ஸ்டாண்ட். அங்கால பார்த்தோம்னா ஒரு பெட்ரோல் செட் இருக்கு வலந்திர சந்தியில. இது வந்து IOC petrol set. இந்த பெட்ரோல் பிரச்சனைக்கு எல்லாம் இங்கே தான் கூட இந்த பெட்ரோல் வந்து அடிக்கிறாங்க. ஏன்னா ஐஓசியில் மட்டும்தான் பெட்ரோல் இருந்தது. சரி, நாங்கள் இப்படியே நேராக போனோம்டா, இதால் நேராக போனோம்டா பக்கத்தில் பெட்ரோல் செட்டு பக்கத்துலேயே கார்னர் பிரதேச செயலகம் வருது பாருங்க. இதுதான் கார்னர் பிரதேச செயலகம். நாங்கள் நேராக எங்கே போகிறோம்னா ஜெட்டி அடிக்க போகிறோம். அதாவது அந்த ஜெட்டியில் வந்து இந்த படகு சேவை ஓடுறது. அதுலேருந்து நாங்கள் நேராக ஊர்வாகத்துறைக்கு போகலாம். நாங்கள் யாழ்ப்பாணத்தால் சுற்றி போனோம்டா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணித்தியாலத்துக்கு மேலே எடுக்கும் எங்களுக்கு பைக்கில் போய் வர்றதுக்கு. ஆனால் இதனால போனோம்னா ஒரு 20 நிமிஷம் காணும். பைக்கை நாங்கள் போட்டு கொண்டு அந்த படகுல போட்டு கொண்டு போகலாம். நாங்கள் அதையும் போய் என்ன வேணும் காட்டிக்கொள்வோம். அது என்னென்ன டைம் ஓடுறோன்னு எனக்கு தெரியல. நாங்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு, அந்த இடம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இங்கால வந்து குடியிருப்புகள் சரியான குறைவு, ஆட்கள் பெருசாண்டு இல்லை, திக்கு திக்கா வந்து வீடுகள் இருக்கும். மற்ற வந்து எல்லாம் வயல் நிலங்கள் எல்லாம் இருக்குது இங்கால ஃபுல்லாக. கார்னர்ல கூட வந்து நாங்கள் பனைமரங்களுக்கு சும்மா பார்த்தோம். காரை நகர்ன்றது ஒன்று, காரை தீவன்னு சொல்ற சில பேர். காரை நகர்னு சொல்றது காரை தீவன்னு சொல்லிடுறாங்க. ஏன்டா அந்த பொன்னால பாலத்தை இல்லா பண்ணா ஃபுல்லா அப்படி சுத்தி கடல் வந்துருவன் தான் சொல்றேன். இங்கால அப்படியே போய்க்க ஒரு சித்த மருந்தகம் வருது பாருங்க. நேரா போய் ஜெட்டி அடிக்க போய்க்க வருது. அளவுமி கலையகம் ஒன்று இருக்கு பாருங்க இங்கால. அது ஒரு பெரிய கட்டுறம். இங்கால பார்த்தோம்னா இந்த வீடு பழைய காலத்து வீடு, முந்தைய இந்த நல்ல டிசைன்ல கட்டியிருக்கணும்.
வித்தியாசம்
அங்கால எல்லாம் இப்பதான் சும்மா திருத்த வேலையில ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அங்கால என்ன சுண்ணாம்பு இப்ப பூசினோம் மேல சுண்ணாம்பு உடைச்சு போட்டு பூசினோம்.
அது இது கான்கிரீட் சுண்ணாம்பு
அதுக்கால
சரி, இந்த டிசைன் எங்க பார்த்தேன்னு கீழே கொண்டு பண்ணணுமா?
இந்த டிசைன் எங்க பார்த்துருப்பினோம்?
சொல்லு. பழைய தலைவர்கிட்ட வீட்டு இஞ்சாலி பக்கம் முந்தி இப்படி ஒரு செட்டப்ல வரும். ஆனா ரெண்டு சைட்டும் வராது நினைக்கிறேன்.
ஓகே, ஒரு சைட் மட்டும் வரும்.
பழைய காலத்து வீடு இப்படிதான்.
இங்கால பார்த்தோம்னா திருச்செந்தூர் அன்பள்ளி இருக்குது. அடுத்த கிராம உத்தியோக சபை இருக்குது பாருங்க. இதுல பார்த்தோம்னா கார்னர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது.
போலீஸ்
இங்கால கார்னர் பிரதேச சபை, பிரதேச சபையோ கார்னர் பிரதேச சபை இது.
இல்ல ஒரு அபிவிருத்தி இல்லாத இருக்கு. நான்
எல்லாமே ஒரு பாழடைஞ்ச கட்டடங்கள் தான் கிடக்குது பார்க்க. கார்னர் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் சரியான ஒரு சின்ன இடம், நல்லா ஃபுல்லா பெனை பெனை காடு மாதிரி.
இன்வெஸ்ட் பண்ணல, ஆட்கள் இல்லாத இன்வெஸ்ட் பண்றாங்க.
சுந்தரமூர்த்தி நாயனார் வித்தியாலயம். ஓகே, இதுதான் எங்க கார்னர் மற்ற ஸ்கூல், சுந்தரமூர்த்தி நாயனார் வித்தியாலயமா.
இங்கால நாங்கள் போனோம்டா ஜெட்டியடியில் ஒரு இதுவும் இருக்குது, பஸ் டிப்போ, கார்னர் பஸ் டிப்போவும் இருக்குது. 786 பஸ் இருக்குது பாருங்க. இங்காலையும் பஸ் ஓடிட்டு அதில் ஒரு டிப்போ இருக்குது, நான் பார்த்துருக்குறேன். இங்கே தான் பஸ் டிப்போ நினைக்கிறேன், கார்னர் பஸ் டிப்போ. இப்படியே சுற்றி பாருங்க, எல்லாம் பெனக்காடு ஃபுல்லாக. கட்டடங்கள் இல்லை, ஆனால் காடு, பெனக்காடு தான், கூட பெனை தான். இங்கே வந்து எங்கே விட்டு அந்த தென்னையில் நட்டு வச்சுக்கிற மாதிரி நாங்கள் கிளிநொச்சி சைட்டு போனால் பெனை தென்னந்தோப்பு இருக்கிற மாதிரி இங்கே எல்லாம் ஃபுல்லாக பெனத்தோப்புகள் தான்.
இல்ல சும்மா இருக்கா தனியா நடந்து போனா ஒரு வேற லெவல் ஃபீலா இருக்கும். வித்தியாசமான ஃபீலா இருக்கும், தனிமையா இருக்கும்.
நீங்களே பாருங்க, ரோட்டுகள் தான் கொஞ்சம் சரியில்லை. நான் உடப்பட்டு ஏற்கனவே திருத்துறதுக்கு கரையில் ரெண்டு பக்கம் செய்திருக்கணும். எங்களோட ஆரம்ப சுகாதார நிலையம் கார்னர் கிழக்காம் எல்லாமே போட்டு இங்கால இப்போ இது போஸ்ட் ஆஃபீஸ், அது ஒரு சின்ன காட்டு தான் போஸ்ட் ஆஃபீஸ்.
எல்லாம் கூட்டி கிடக்குறா.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் ஜெட்டிக்கு போகிறதுக்கு. நாங்கள் டிப்போ, இதான் டிப்போ, கார்னர் டிப்போ. ரெண்டு பஸ் நிற்கிது அங்கே உள்ள, நிறைய பஸ் நிற்கிது, ரெண்டு மூணு பஸ் நிற்கிது. Corner depot. Okay, நாங்கள் ஜெட்டியடிக்கு வந்துட்டோம். இங்கே ப்ரைவேட் பஸ்ஸுகள் நிற்கிது. நாங்கள் அதில் சிடிவி பஸ் பார்த்து நாங்கள் ஹெமன்கில் கோட்டையா, இதான் அந்த ஹெமன்கில் கோட்டைக்கு 2.2 கிலோமீட்டர் போகணுமா, எனக்கு என்னென்னு தெரியல. அந்த இங்கால பாருங்க, அடுத்த ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. இது காரணம் அடுத்த பெட்ரோல் செட், ஜெட்டி அடியில் இருக்கிற பெட்ரோல் செட். நாங்கள் இப்போ பார்த்தோம்னா இதில் மினி பஸ்கள் நிற்கும். இப்போ நாங்கள் நேராக போனோம்னா தான் எங்களுக்கு ஜெட்டி அடி வரும். அதில் ஆட்கள் வெயிட் பண்ணி நம்ம படகு சேவைக்கு படகு போய்கொண்டிருக்கும், வந்து கொண்டிருக்கும் தெரியல, படகு வந்து கொண்டிருக்குது. அதில் வந்து வாகனங்கள் அதெல்லாம் ஏற்றி கொண்டு போகிறவ.
ஒரு வாழ்த்துறையே தானே.
ஊர்காத்துறை பக்கத்தில், ஊர்காத்துறை கிட்ட மாதிரி தெரியும். ஒரு ஒன்று போகுது ஒன்று வருதுன்னு நினைக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா கப்பல்கள் ஏதோ பெரிய அந்த இது மாதிரி இந்தியாவில் பாய்க்கிற பெரிய அந்த என்ன சொல்றது போட்டுகள் செமையா இருக்கு.
போட் போட் இது கொஞ்சம் இது போட்டோட
இது என்னன்னு தெரியல, கப்பல் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
இல்ல போட் அந்த மிதக்குது. இது
என்ன எழுதாரகை சிங்கள இதுலயும் போட்டு.
ஆனா இது தொடர்ந்து பெர்மனன்ட் நினைக்கிறேன். இதுல
இது அப்படியே பெர்மனண்டா காட்டி வச்சிருக்குது. இது பிடிச்ச போட்டுகளும்
மிதவே.
இந்த ரோலர் படகுன்னு சொல்லிடணும் அதானே, அப்படிதான்.
ஓ ஓ ஓ
அதுல பாத்தீங்கன்னா படகு சேவை நான் சொன்னேன் தான், ஜெட்டியடியில இருந்து அங்கேருந்து இங்கே வரும், இங்கே இருந்து அங்கே போகும், வந்து ஒன்று இருக்குதாங்க. அதுல ஒரு ஹயஸ் வேன் வேறு ஏற்றி கொண்டு வருது. இப்போ என்ன அப்படியே ஹயஸ் வேன் தானே, வேற என்ன பாருங்க, அதுல ஒரு ஹயஸ் வேன் ஒன்று ஏற்றி கொண்டு வரீங்க.
வேன் ஓ அது கூட காசு கட்டிருப்பான்.
ஓ, ஆளுக்கு 50 ஏதோ ஆக்கும், பைக்குக்கு ஏதோ 100, ஓ பைக்குக்கு 100 200 ஏதோ ஆக்கும்.
பைக் நிறைய பேர் இருந்து வருது. எங்களுக்கு தெரியல, கேமரா வீடியோல தெரியுது. நிறைய வேற அதுல பைக்ல இருந்து தெரியும்.
20 நிமிஷம் தான் அங்கேருந்து. இதுதான் ஊர்காவற்துறை. எங்களுக்கு யாழ்ப்பாணத்தால் போனோம்னா சுற்றி போனோம்னா சரியான டைம் எடுக்கும். இது கிட்ட இங்கே இந்த குறிப்பிட்ட டைமுக்கு தான் போகும். இங்கே வெறும் பிறகு இங்கே ஒரு டைம் இருக்குது, எனக்கு டைம் என்ன தெரியல. இங்கால 2-3 இருக்குது. அந்த ரோலர் படகு மாதிரி 3 படகு கட்டி வச்சு கிடக்கு. எனக்கு பிடிச்ச படகோ இதோ என்னன்னு தெரியல, எனக்கு ஒரே தெரியல. கனவாளமா நிற்கிது, எல்லாம் கரல் பிடிச்சி போய் கிடக்குது, ஓடுறதே இல்லை.
100 ரூபாயில.
பெரிய சைஸ் ஆனா
இயற்கை படத்துல அந்த மாதிரி வெள்ளை கலர்
அதில் ஏணி அதெல்லாம் கிடக்குது. ஆனால் ஏன் கட்டி வச்சு கிடக்குன்னு தெரியல. அங்கே நங்கூரத்தின செயின் எழுத நங்கூரத்தின செயின் இழுக்கிறாங்க.
பாவனை இல்லை. இந்த பேரும் கிடக்கு. எழுத அரகை பேர்.
அந்த மிஷின் எல்லாம் கிடக்குது, என்னன்னு தெரியல. கயிறு அங்கே வந்து உங்க கயிறு தண்ணி கொண்டு வருது.
இங்க கரையில இருந்து அந்த கரையை கயிறு
கயிறு போகுது, அதால தான் அப்படியே போறது ஆக்கள். அதில் குவைக்குது அதுக்கு. சரி, ஆக்கள் ரெடி ஆயிடணும். கயஸ்லாம் ரெடி ஆகுது போறதுக்கு அதுக்கு.
இறங்கி தான் போனான்.
நாங்கள் இன்னைக்கு வந்த நேரம் இதையும் பார்த்தாச்சு. போன முறை நாங்கள் வந்து வீடியோ எடுத்தாங்க, அதெல்லாம் வீடியோ நல்லா இல்லை, இதெல்லாம் விரையில அப்படியே. ஓகே, பின்னால பைக்ஸ் இல்லை, நடுவுக்கு வேன் நிற்குது, சுற்றி தான் பைக் நிற்குது.
ஒரு நர்ஸ் மட்டும் நிற்கிறேன்.
அவசரம், சிக்னல்லையும் அவசரம், முதலேயும் அவசரம், படகுலேயும் படகு நிற்க முதல் சிக்னல் விழ முதல்ல எப்படி எடுக்க அவசரப்படணும், அதே மாதிரி படகு நிற்க முதல்ல எடுக்கணும்னு அவசரம். நினைக்கிறேன் பஸ்ஸில் டிக்கெட் வாங்குற மாதிரி முதலே காசு வாங்கிட்டோம். எல்லாரும் பேசாம போயினேன்,
இந்த வேற இறங்கி போயிடும்.
முதலே காசு வாங்கிட்டோம். சரி, காசு வாங்கி இறங்குது. சரி, ஓகே, நாங்கள் பார்த்துட்டு அப்படியே அங்கே போகிறோம். இங்கே இந்த கயஸ்தான் தான் திருப்பி ஏறுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இந்த ஒரு கயஸ்தான் வருது, இது வேற ரெடியாக இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக என்ன செய்ய போகிறோம்னா, இனி அங்கே வளர்ந்துற சந்தியால் அப்படியே நேராக கஜுனா பீச் பக்கம் பார்த்து கொண்டு போக போகிறோம். இது வரைக்கும் இருக்கிற எல்லாம் காட்டிட்டேன் உங்களுக்கு. நாங்கள் அங்கால பார்ப்போம் என்ன மாதிரி என்னென்ன இது ஸ்கூல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு. இங்கால பெருசாக பேங்குகளை நான் பார்த்ததில்லை, ஒரு பேங்குமே நான் கண்டதில்லை. மெயின் ரோட்டில் உள்ளுக்கு ஏரியாவுக்கு எதுவும் இருக்கா என்ன தெரியல எனக்கு. அநேகமாக உள்ள ஏரியாவுக்கு இருக்காது. நாங்கள் அங்கால பக்கம் என்ன இருக்குன்னு பார்த்து கொண்டு போவோம். நாங்கள் திருப்பி வந்துட்டோம். அதாவது வந்து வளர்ந்துற சந்தைக்கு திருப்பி வந்துட்டோம். இப்போ நாங்கள் இதால் வந்து இடக்கை பக்கம் திரும்பி போக போகிறோம். அதாவது எங்களை போனோம்னா kovalam, வெளிச்ச வீடு, கஜுனா பீச் அதில் போகலாம். இதனால் நாங்கள் திரும்பி போக போகிறோம். இப்போ ரோட்டு தான் நல்ல ரோட்டு. இங்கே பார்த்தோம்னா கமநல உணவகம் ஒன்று இருக்குது, அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு. அடுத்து பார்த்தோம்னா இங்கே இந்த விடிஏ karainagar தொழிற்பயிற்சி நிலையம் இதில் இருக்குது பாருங்க. விடிஏ இருக்குது, நிறைய பேர் இங்கே வந்து படிக்கிறவ. இங்கால ஒரு கோயில் ஒன்று வருது. என்ன கோயிலா இருக்கும் தெரியல, கோயிலுக்கு பேரை காணையில. அம்மனேமா ஏதோ அம்மன் கோயில் தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுல சிலை வச்சிருக்கு பாருங்க, ஒரு அம்மன் கோயிலா தான் இருக்கும். அடுத்து பார்த்தா இங்க kovalam பளிச்ச வீட்டுக்கு இது போட்டினோம், இந்த கால்நடை பராமரிப்பு நிலையமா. அடுத்து பார்த்தோம்னா தலைமை அலுவலகம் பிரதேச சபை karainagar.
எங்கால கார்னர் ஸ்கூல் ஒன்று போயிட்டு எல்லாம் காட்டையில கோட்டைக்கல்லியில் இதால மிஸ் பண்ணிட்டேன், ஸ்கூலை மிஸ் பண்ணிட்டேன். பிரதேச வைத்தியசாலை கார்னர் இது இதுதான் கார்னர் ஹாஸ்பிட்டல். இப்படியே நாங்கள் போகிறோம். இப்படியே நேராக போனோம்டா சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வருது பாருங்க. அதெல்லாம் சின்ன சின்ன கடைகள் வருது. கார்னர் இப்போ இடம் பார்க்க ஏதோ இதாக இருக்கும். ஆனால் கூட வந்து கார்னர்லேருந்து தான் வெளிநாட்டில் ஆட்கள் போயிருக்கணும். சில பேர் வந்து உங்களோட ஊர்களை பார்த்து இருப்பீங்க, பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இந்த ஊர்லேருந்து தான் வெளிநாடு போனாங்கன்ட்டு பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க. சரி, நாங்கள் கஜூனா பீச் அடிக்க வந்துட்டோம். கஜூனா பீச்சுக்கு நாங்கள் கடைசியாக போய்க்கொள்வோம். ஃபுல்லாக பார்த்துட்டு கஜூனா பீச்சுக்கு நாங்கள் கடைசியாக போய்க்கொள்வோம். இங்கே பார்த்தோம்னா அபிவிருத்தி சபை கார்னர் இதில் இருக்குது. அடுத்த பார்த்தோம்னா இங்கே அது நாங்கள் கவுதில் வர்ற ரோட்டால் தான் கஜூனா பீச்சுக்கு போகணும். நேர kovalam பீச்சுக்கு போகலாம். 4 கிலோமீட்டர் போனோம்டா. இதுக்கால போனோம்டா கஜூனா பீச்சுக்கு போகலாம். நாங்கள் ரோட்டு தான் பிரச்சனை எங்களுக்கு. அப்படியே நேர விடு பள்ளங்களுக்கு வந்து விடாம. அந்த நேஷனல் பேங்க் இருக்கு கார்னர், தேசிய சேமிப்பு வங்கி முதலாவது பேங்க், நாங்கள் பார்த்த முதலாவது பேங்க் கார்னர்ல. இங்கால கராஜ் ஒன்று இருக்குது. இங்கால பெரிய மல்டி சென்டர் ஒன்று இருக்கு பாருங்க. இங்கால பாருங்க, இது ஒரு காணி. இது கடலோ ஒன்றும் இல்லை, குளமோ இல்லை, ஒரு காணி உண்டு. ஆனா வெள்ளத்தை பார்த்தீங்களோ, நல்ல பள்ள காணி உண்டு. சும்மா வெள்ளம் நிற்கும். இது நாங்கள் கொஞ்சம் லேட்டா வந்துட்டோம். இல்லாட்டி இந்த ரோட்டெல்லாம் மூடி நின்றுருக்கும். தெரியாது எங்க ரோட்ல பள்ளம் இருக்கு, எங்க இது இருக்குன்னு ஒன்றும் தெரியாது. ரோட்டு சரியில்லை, இந்த பாலம் எல்லாம் உடைஞ்சு தண்டி ஏதோ சமாளிச்சு விட்டு கிடக்கு. ஓகே, நாங்கள் இப்போ போறோம். நேராக போனோம்டா இங்கால கார்னர் பலநோக்கு கூட்டுறவு சங்கம் தலைமைச் செயலகமா இதுல இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, பாலத்தை பாருங்க. அடுத்த கார்னர் இங்கால பிஓசி பேங்க் இருக்குங்க. கார்னர் பிஓசி பேங்க். இங்கால போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு, கார்னர் போஸ்ட் ஆஃபீஸ். இதான் கொஞ்சம் பெருசா இருக்கு. அதுல ஒரு குட்டி கண்ணாங்கள், இது பெருசா இருக்கு. இங்க பாருங்க, இங்கால ஃபுல்லா வெள்ளம்.
ஒரு பக்கம் போடு, ஒரு பக்கம் பண்ணு.
ஊர்வலுக்கு செம வெள்ளம் நிற்கும் நினைக்கிறேன். இந்த ரோட்டை பாருங்க, ரோட்டும் சரியில்லை, வெள்ளம். இங்கால போறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். இங்கால கார்னர் மணக்காட்டு அம்மன் கோயில் இருந்து பாருங்க. இதுதான் கார்னர் மணக்காட்டு அம்மன் கோயில். இங்கால ஜாட்டன் காலேஜ் கார்னர் இதுதான். இது எங்க அம்மாவை படிச்ச ஸ்கூல், கார்னர் ஜாட்டன் காலேஜ். ஓகே, நாங்கள் இப்ப பார்த்தோம்னா வேம்படி சந்தி அதுக்கு கிட்ட வந்துட்டோம். இதுக்கால போனோம்டா kovalam வெளிச்ச வீட்டுக்கு போகலாம். நாங்கள் இதோட கார்னர்ல சுத்தி பார்த்த நிப்பாட்டலாமண்டு நினைக்கிறோம். நாங்கள் அதில் kovalam வெளிச்ச விட்டு என்ன நிலைமையில இருக்க ரோட்டும் எனக்கு தெரிய பழக்கம் இல்லை. நாங்கள் அங்கே போயிட்டு போக முடிஞ்சால் நாங்கள் வீடியோ எடுத்துக்கொள்வோம் தொடர்ந்து.
இதால போய் வாங்க, கசினோ வச்சு போங்க.
இல்லை இல்லை, kovalam வெளிச்ச வீட்டுக்கு தான் போவோம். 2.8 கிலோமீட்டர் போவோமோ. பழைய கேணி உண்டு ஃபுல்லாக நிரம்பி போய் கிடக்கு.
இவ்வளோ ஆழமும் இருக்கு.
ஆழம் என்னது ஐயா,
நிலாவரம் இருக்கிறது.
ஃபுல்லாக நிரம்பி போய் பச்சை இதாக கிடக்கு. உங்களை போக போக நிறைய வர்றது கேணி. நாங்கள் மேப் போட்டு போகிறோம். ஏண்டா வெளிச்ச வீட்டுக்கு எதால போறான்னு தெரியல. பாதை சுற்றி சுற்றி எல்லாம் சுற்றி போகுது. அதால மேப் போட்டு கொண்டு போகிறோம். இங்கே அடுத்த கேணி ஒன்று இங்கால பாருங்க.
ஓகே, நாங்கள் மேப்பை போட்டு போவோம். போய் அங்கே தொடர்ந்து கொள்வோம். நாங்கள் போகிறோம். பாதை சரியா தண்டுக்கு நினைக்கிறேன். அப்படியே நேராக போக சரி.
ஒரு இடத்தை பற்றி விவரிச்சு விட எப்படி இருக்கு?
அப்பா, இடம் வந்து அந்த சுத்தி ஒரு காட்டுக்கு அட்வென்ச்சர் போற தானே ஒரு ஃபீலா இருக்குது.
அமைதி.
அமைதி, அவ்வளோத்துக்கு அமைதி. ஆக்களை குறைவு சரியான. அங்கால ஜெட்டியையும் பார்க்க சரியான குறைவு ஆக்கள். மற்ற வந்து என்ன வீடுகள் இருக்குது.
ஜூம் பண்ணினா தெரியும்.
நீங்க வீடுகள் பாக்குறீங்களா? நான் வீடுகள் எல்லாம் இது என்ன பாழடைஞ்ச வீடுகள் தான் கூட இருக்குது. ஆட்கள் குறைவு சரியான. ஓகே, நாங்கள் அப்படியே நேராக போனோம்டா kovalam பீச்சுக்கு போகலான்னு போட்டிருக்குது மேப்பில். கூகுள் மேப்பே நம்ப இல்லாதான் இருந்தாலும் போகிறோம். ஆனால் அந்த ஃபீல் ஒன்று செமையாக இருக்குல்ல, அந்த இயற்கை காற்று மாதிரி குளிர் காற்று ஃபீல் செமையாக இருக்கு.
பழைய காலத்து யாழ்ப்பாணம் மாதிரி இருக்கு.
ஓ, செம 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 ஃபீல் உண்டு.
முந்தைய காலங்கள் அப்படிதான் ரோடு இருக்கு நடுவுல புல்லு.
என்ன குச்சொழுங்க எல்லாம் போகுது. பைக் பஞ்சர் ஆனா சரி.
அதுக்கெல்லாம் வெள்ளம் இருக்கு, அம்மா இருக்கு.
நாங்கள சேறு போல நடக்கிறேன்.
சேரடா டேய் டேய் டேய், இதாலே காட்டுது Google map.
என்ன? ஓ, Google map இதால தான்டா காட்டுது.
இந்த புதைக்குமாடா வேற ரூட் இல்ல.
புதைக்கும் இது.
இந்த ரிசன்ஸ் ரோடு மேன் வசந்த் மைல் பார்த்தனியா
போறோம் இந்த சேத்துக்கால.
போலாம்ன்ற
அது புதைச்சா என்ன கேட்க கூடாது. ரெண்டு பேரை வச்சு இழுக்குது வரியா பைக்.
சும்மா நான் இதே அடிச்சு வழுக்க அடிச்சு ஓடி
ஏய் போறோம் அம்மா, இங்க பாருங்க
நீ போகலாம் ஓரளவு.
வந்துட்டோம்.
அடே Google map கூகுள் ஓனரை கண்டா தட்டி கொள்றேன்.
அடே மேப்பு, டேய் அங்காலே ஒரு சேரடா.
என்ன காட்டுங்க கொஞ்சம்.
டேய் நாங்க தெரியாம வந்து மாட்டிட்டோம்.
அதை தாண்டவே தெரிய முடியாது.
அங்கால போற அதுலயும் ஏதோ தண்ணி நிக்குது.
இது சதுப்பு ஏரியா என்ன ரோட்டு இல்ல தானே, மண் ரோடு தான்.
ஓ, ரோட்டுல மண்ணு. அதுக்கு சைக்கிள் போய் வந்திருக்குது. பீச்சுக்கு தான் போய் வந்திருக்கேன் நினைக்கிறேன். kovalam பீச்ன்றது ஆட்கள் போய் வர்ற ஏரியா. இது அடுத்த சதுப்பு, சதுப்பு ஏரியா.
வேற ரோட்டு இருக்கு, நல்ல ரோடு.
அடே
வேற ரோடு இதுக்குள்ள போறோம். மேப்பா காட்டு.
திருப்பி அடுத்த adventure.
Head southeast, then turn right.
அட சும்மா இரு மணி வழுக்கிட்டுது.
வலிக்குது பாத்து.
ஒரு நிப்பாடு ரோட்டை பாப்போம். அதான் நேரையும் வந்திருக்கலாம்டா.
எல்லாம் ஒரு அண்ணன் தம்பி ரோடு தான். இது கொஞ்சம் பரவாயில்ல போலடா. இது ஃபுல்லா சதுப்பு தான் வரும் போலடா. இது ஆனா இங்க காட்டு காட்டு.
என்ன திருப்பி 2.4 கிலோமீட்டர் காட்டுது.
இப்ப மாறும்.
மாறிட்டு.
மாறிட்டு.
Continue for 1 kilometer.
வேணாம்.
இங்க இந்த இது கொஞ்சம் பரவாயில்ல கிடக்கு, பின்பக்கம்.
பின் பக்கத்தால சுத்தி போய் இப்ப இந்த பக்கத்தால போக போறோம்.
ஒரே ஒரு வீடு கிடக்கு இதுக்கு.
எங்கடா இருக்கு வீடு?
இந்த இதுக்கு வீடு ஏதோ கிடக்கு.
அது வீடு இல்லாத கொட்டு, வளவுக்கு ஒரு கொட்டில் போட்டு வச்சுக்கிறான்.
கேரளா காரெல்லாம் யாழ்ப்பாணத்தை தேடி ஓடினோம்.
ஐயோ, இப்ப நாங்க ஹெல்ப் பண்ண காத்தினாலும் வர்றது.
ஒருத்தருமே இல்லை.
சரி, வீணா அந்த சேத்துக்கால வந்து
இது கொஞ்சம் பரவாயில்ல road.
In 100 meters, turn right.
இதுக்கால வேற ஒரு பாதை, குறுக்கு பாதை காட்டுது.
In 200 meters, turn right.
நேரா போ.
பொழுது.
இல்லை, வாழை கொழுவிட்டு
இது வந்து சதுப்பு ஏரியா
இதுக்கால ஏதோ பெரிய வானமே போயிருக்கடா.
போயிருக்கிறபடியா கொஞ்சம் ஓடக்கூடிய மாட்டாங்க.
நம்ம இப்போ
நாடு சில வானம் போயிருக்கு.
ஏதோ சுத்துது மேப்பு.
ஆனா கோலத்துக்கு இது பாதை இல்ல, வேற ஏதோ பாதை இருக்கு.
சரி, இதை வேற அந்த இதுக்கால ஒரு சின்ன சின்ன ரூட்டு காட்டு எடுத்து போறோம்டா.
இது ஊர் பாதை.
இது வேற ஒரு பாதைக்கு மாறுது.
In 400 meters, turn left.
டேய்,
டேய், இப்படி ஒரு சர்ப்ரைஸ். அது பாதை இல்ல அங்கால.
அங்கால பைக் ஏதோ நிக்குது. வீடு அது. Google map நாங்களே. அட Google map
அந்த வானம் பெரிய வானம் போயிருக்குது. இதுல பாதை இருக்கு முன்ன காட்டு தானே.
காட்டு. அதாவது குச்சொழுங்கே தான் இப்படி காட்டுது.
இது போய் அங்கே ஏறுனா அது கரையோர இடத்தால போயிடலாம். 850 மீட்டர் தான் கிடக்கு.
நம்பி போவோம்.
விட்டு பார்ப்போம். அந்த சதுப்புக்கு வந்துட்டா
வழுக்கி விழுந்தா கோவிந்தா.
இது ஓரளவு வளைச்சு கொள்ளலாம். எங்கடா ரோட்? பழைய ரோட்டை காட்டுதா? டேய்
எங்களை வீடு தான்டா, ரோட்டே இல்லடா.
கேட்டு அவையத்தையே கேட்டு பாப்போம். இல்ல ரோட் கிடக்கு, இதாடா இதுக்குள்ளாம் கொண்டே காட்டுது.
அது மழை
இது ரோட்டே இல்லடா.
அடை காட்டின ரோட்டை பாரு.
அட Google map தம்பி, kovalam பீச்சுக்கு தானடா போறது. அடப்பா Google map இது கூட அந்த ரோட்டை காட்டி. இப்படி போய் ஏதாடா, இப்படி போய்.
Google map என்ன
ஓ அங்கே சேர் ரோட்டு இல்ல என்ன போகலாமே, அதுல போகலாமே என்ன?
நாங்க அது மட்டும் தான் பாதை என்ன
இரண்டு மெயின் ரோட்டு
இதால வந்த பாதை திரும்ப போனோம்டா. ஓகே தம்பி,
சரிடா.
தம்பி Google map உன்னை நம்பி வந்ததுக்கு
அடே அதுல ரோட்டே இல்லடா, ரோட்டு காட்டுதுடா.
அதுக்கு வெறும் பழமெல்லாம் கனெக்ட் பண்ணி காட்டி விடுச்சு Google map.
ஆமாண்டா, எல்லாம் முந்தி ரோட்டை
நீ வேண்டாம் இதை நிப்பாட்டு. ஏற்கனவே சேத்துக்கால வந்து சும்மா ஆள் இல்லை Google map.
அந்த ஏதோ ஒரு ஜெயன் ரவின்ற படத்துல நடக்குது.
அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த விக்ரமன படத்துல கதவை திறந்தா வீடு தெரியும், ஊர் தெரியும், வீட்டு கதவு இருக்கு.
ஓ,
அத மாதிரி இது வாய மூடிக்கொண்டு map.
In 400 meters, turn right.
என்ன அந்த ஜெயன் ரவிന്റെ யோகி பாபுவிന്റെ ஒரு படம் இருக்கு, Google map நம்பி போய் டர்ன் ரைட் டர்ன் லெஃப்ட் அதுக்கே சுத்தி கொண்டு இருக்கு.
சுத்தி கொண்டு நல்ல ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையை விட்டுட்டு எந்த பாதையெல்லாம் காட்டி எங்க எல்லாம் கொண்டே விட்டுருக்காண்டு. ஏய், ரோட்டால போன அளவு வருதுடா.
அட நாயே, எதுக்காக நான் வந்து
900 மீட்டர் காட்டுது ரோட்டால, 850 metre இப்ப.
300 meters, turn right.
அதுங்க இதான் இல்ல தேர் ரோட்டாங்க
நல்ல மேப் உண்டு.
இப்படி விட்டுட்டு இப்படி ரோட்டா காட்டிது.
வெளிச்ச வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த இந்த நல்ல ரோட்டை விட்டுட்டு நில்லு கூகுள் பேசாம.
கூகுள் குட்டப்பா, நீ இதே ஒரு இதை எடுக்கலாம்.
கூகுளை நம்பி நம்பி எடுத்தா
முழுக்கத்துக்கு ஒரு கட்டட்ட இப்ப நாங்க செய்ததையும் திரும்ப
வந்துட்டோம். இஞ்சாலதான் ரோட்டு சரியில்லை. ஏண்டா இந்த ரோட்டு தான் சரியில்லை. ஆமா, ஆனா நாங்க போய் வந்தது எத்தனை பெரிய ரோட்டு. அதுக்கப்புறம் கயஸ்வான் யாரோ நம்பி தாண்டா கயஸ்வான் எல்லாம் விட்டுருக்காங்க. அந்த டயர் தான் தெரிஞ்சது.
விட்டுட்டு திருப்பி வந்துட்டு
யாரோ நம்பி விட்டுருக்காங்கல்ல கூகுளை நம்பி.
ரெடி மேல இந்த பூ நடு காட்டு பூடிடா.
காட்டு போனேன் பெரிய சைஸ்ல ஓடுது.
ஓ, என்ன சைஸ்ல போத்து நீ
ஓ
பூதாடி இருக்கா? வெளியே புலிகள் சிங்கங்கள் இருக்காத
சரி, இங்க என்ன கார்னர்ல போலீஸ் இங்க நிக்குது.
குட்டிய காட்டு பூனை. இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சர் தான்.
இஞ்சால எங்க பழைய வீடு இருக்குது.
Your destination is on the left.
சரியா வை போனவை அரைவிடா.
இது என்னடா நான் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அடே
இதுதான் வெளிச்ச வீடு.
ஒரு கைவிட்டுட்டாங்க என்ன?
ஓ அதை போட்டா சரி. ஓகே, நாங்கள் ஒரு மாதிரி கூகுள் மேப்போட போராடி கீராடி வந்துட்டோம். kovalam வெளிச்ச வீட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ கடலை பார்த்தீங்களாண்டா, ஒன்னும் அலை அடிக்குது அப்பா, பேத்தனமா அடிக்குது. அப்படியே நேரா அப்படியே கஜுனா பீச் கடலை அப்படியே நேரா இங்கே தான் வர்றது. இதால நாங்கள் நடந்து போனோம்னா பீச்சுக்கு போகலாம். ஆனால் அப்புறம் போறையில நாங்கள் அப்படியே நேரா நடந்து போனோம்னா பீச்சுக்கு போகலாம். அப்படியே நேரா போனா பீச் தான். கஜுனா பீச் இருந்து அப்படியே கடற்கரையா நடந்து வந்தவன்டா இங்கே வரலாம். அப்படியே கடற்கரை தான் அப்படியே ஒரே கடல் ரெண்டா பிரியாது. இப்போ இது வந்துட்டோம். நாங்கள் கஜுனா பீச் வர வேண்டாம், இன்னொரு காணொலியில் காட்டிக்கொள்வோம். இப்போ காற்று கொஞ்சம் கூடவா இருக்கும், இரைச்சலா இருக்கும். முஞ்ச முருங்கை பால் தானே, முருங்கைக்கால் பால்
இது வட்டினா ரத்தம்.
வெட்டுமே இல்லைண்ணே, அப்படிதான் கிடக்கு.
ஓ
நல்லா கூர்வலா இதெல்லாம் கிடக்கு பாருங்க. இங்க இதுல பாருங்க, இதுல எல்லாம் செவா கூரா கிடக்கு. வெட்டினா புண் மாறாதுன்னு சொல்றவே இல்லை.
ரத்தம் மொத்தம்
சின்ன சின்ன சங்குகள் எல்லாம் நிக்குது அதுக்கு.
ஒரு ஏரியா
ஓகே, வந்துட்டேன். நாங்கள் ஒரு மாதிரி வெளிச்ச விட நிமிந்து வாங்க, வெளிச்ச விட சரிஞ்சு விட போற மாதிரி கிடக்கு.
பயங்கரம் முகில் ஓட்டம்.
அது ஏற்கனவே அப்படிதான் கிடக்கு. மேலே இருந்து அப்படியே வேற ஓடுது வெளிச்ச வீட்டுக்கால.
இந்த டவரப்போ அவ்வளவு போறியல அந்த கடல் காத்துக்கு.
அதான் உக்கிப்போம்
அது என்ன ஒர்க்கிங் இல்ல போல, சும்மா கைவிட்டுடா.
சும்மா கிடக்கு. ஒரு இதே காணையில உண்டு காட்டிட்டாங்க எல்லாம்.
கரெக்டா யாருக்கா பாத்துக்க
கடல் ஓசை சும்மா அப்படியே சர்றன்னு கேக்குது.
ஆள் அலையா அங்கே எடுத்து கொண்டு போய்
ஓ, கஜுனா பீச்சும் அப்படிதான் இல்லை.
விண்டேக்கோ காத்து காலம் அவங்க அவங்க அலையில சைஸ பாடுறா.
அன்னைக்கு நான் போனோம். நான் இன்றைக்கு அப்படியே வந்து ஓ சும்மா பெருசா இருக்குது.
கடல் இப்படி இப்படிதான் இண்டே தான் பாக்குறோம். இப்படி வந்து மழை வேற சாந்தமா வரும்.
அது நீங்க வர்ற டைம் நார்மல் டைம்ல வர்றது. இது மழை நேரம்,
ட்ரோன் விட்டா தெரியும் இந்த தாத்பரியம் அப்படி இருக்கு.
மழை நேரம் நல்ல இதானே, வெள்ளமும் கூட இருக்கு, தண்ணியும் கூட இருக்கும்.
அதான்
ஒஷன்னு தான் கேக்குது இல்லை. ஓகே, நாங்கள் ஒரு மாதிரி போராடி ரீச் ஆயிட்டோம். நாங்க உள்ள போய் பார்ப்போம் வாங்க. நாங்க என்ன என்ன பார்க்க போறோம்னா இப்ப இது வெளிச்ச வீட்டுக்கு உள்ள என்ன மாதிரி இருக்காண்டு, உள்ள என்ன மாதிரி இருக்காண்டு. நாங்க பருத்துறையில ஒரு வெளிச்ச வீடு பார்த்தனாங்க இல்ல, உள்ள பார்க்கலையே இல்ல. நாங்க பருத்துறையில ஒரு வெளிச்ச வீடு பார்த்து நாங்க உள்ள என்னன்னு பார்க்கல. இதுக்குள்ள நாங்க போய் அதான் இதுக்குள்ள நாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கான்னு. நல்லா
இப்படி ஒரு ஆங்கிள் அப்படியே எடுத்துருங்க. இப்படி ஒரு ஆங்கிள்
உடைஞ்சு கொண்டு போய் கிடக்குது. நம்பி உள்ள ஏறலாமா?
சும்மா மண்டை கண்டையில கண்டு
காதல் ஜோடிகள் இங்கேயும் வேலை பார்த்துருக்கணும்.
உள்ள போய் சும்மா பார்த்துட்டு
வளர்க தமிழ், வளர்க தமிழ் மொழி. யாரோ தமிழ் பற்றாளர் இங்கேயும் வந்தீங்கன்னா
இந்த பிளேட் எல்லாம் வச்சுக்கிறாங்க.
ஏணி வளர்த்துற ஏணி சரி.
பயங்கரம்
ஏன்டா ஏன்
ஏணியெல்லாம் எல்லாம் கீழே விழுந்து கொண்டு இங்க நிக்கிறது.
ஏணியெல்லாம் அப்படி போச்சு? கடல் காத்து தானே. இப்ப நிக்க மண்டையில வந்து டொங்கண்டு விழுது வரியா?
மூன்றாம் மாசம் 2029 முட்டடியில வந்துருவாங்க.
ஓகே, வந்தெல்லாம் காதல் ஜோடிகள் வேலையில் காட்டிருக்கணும்.
ஏறுறது கிடஞ்ச வேற இப்படி இப்படி கட்டி கட்டி ஏறி அந்த ஏணியில ஏறி.
அது யாரோ காட்டிருக்கணும் முதல்ல அங்கால பிரண்டடிச்சு விழாம.
ஆமா சரி வந்த வீடியோ பார்க்கலாம். வெளிச்ச விட்டு
சரி, ஓகே. உங்களை பார்த்த உடனே இது பழைய கட்டுறான். என்ன கட்டுறான் அது
என்ன கட்டுறோம் அது?
தெரியலங்கோ.
இப்படி ஒரு ஆங்கிள் யாரும் எடுத்துருப்பானா வீடியோ?
ஹலோ,
இன்ஸ்டா 360ல எடுப்பான் அந்த போல் மாதிரி
என்ன கட்டுறோம்?
பழைய வார்த்தை கட்டுறோம். அந்த முருகன் அந்த கடல்ல இருந்து எடுத்து கட்டி இருக்கான்.
முருகேற்பாடு தானே. என்ன
கடல்ல இருந்து எடுத்து கட்டி இருக்கான்.
இஞ்சி இஞ்சி இந்த குசுனி குசுனி தானே.
உள்ளுக்கு தொங்கல் இல்ல அங்க வீடு தானே
ஓ, பாருங்க இங்கே இது அந்த குசுனின்ற புகைக்கூடோ மேல புகை போடுறதுக்கு செங்கல்ல கட்டி இருக்குது.
செங்கல்ல கட்டி பழைய இந்த வெளிநாட்டுல அப்படிதான் இருக்குமா, அந்த குளிர்காலத்துல எரிச்சிட்டு இருக்கிறது.
ஓ ஓகே,
முருகர்கள் பாரு இந்த
ஃபுல்லா அங்காள முருகல் பாறைகள், இங்கால ஃபுல்லா செங்கல். இதுக்கு மட்டும் செங்கல் பாய்ச்சிக்கிறோம். சரி ஓகே, நாங்கள் கஷ்டப்பட்டு வந்துட்டோம்.
இதுக்கு
லைட்டா கொஞ்சம் கடல் காத்து வாங்கிட்டு வலிக்கிடுவோம். என்ன
லைட்டா அதோட நீ Google map ல எல்லாம் பார்த்து போக அப்படிங்க.
இது பிரச்சனை இல்லை, போறது பிரச்சனை இல்லை.
ஆண்டு விட்டுரு 1000.
1916ஆம் ஆண்டு கட்டியிருக்கிறோம். இது 1916ண்டா 107 வருஷம் இந்த வெளிச்ச வீடு வந்து கட்டி 1916ண்டா இப்ப 107 வருஷம் ஆகுது.
எங்கட அப்பா அப்பா
107 வருஷம்டா அப்பா.
அப்பா ஒல்லாந்தர் முத்துக்கே
அப்பே எங்களுக்கு 23 வயசு, எங்களுக்கு 25 வயசு. 25 கழிச்சாலும் 82 ஆண்டு கூட எங்களும் பார்க்க. ஆமா,
இந்த அப்பா அப்பா இருக்கிற காலம்.
அப்படிதான் நினைக்கிறேன். சரி ஓகே, நீங்கள் எல்லாம் சுத்தி பார்த்திருப்பீங்க, காரணம் எல்லாம் சுத்தி பார்த்திருப்பீங்க. அதாவது நான் காரணம் வீடியோல பார்த்திருப்பீங்க. வீடியோ Google map பும் ஒரு சின்ன சம்பவம் செய்துட்டுது, அதை நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்க. இதோட நான் இந்த காணொலியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த ஊர்ல இருந்து வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க. அதை வந்து இந்த ஊர்ல இருந்தா வெளிநாட்டுல இருக்கிறீங்களா கூட நீங்க இதுல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, நாங்க இந்த ஊர்ல தான் போனாங்கன்ட்டு. சரி ஓகே, நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். டா.